ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆடி ஐந்து ஜூலை இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை தைரியத்திலே சிறந்து விளங்குவீர்கள். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு சிறு வயதிலிருந்தே இருக்கக்கூடிய தனித்துவமான ஆர்வம், ஆசைகள் பூர்த்தியாவதற்கு வாய்ப்பு உண்டாகும். இந்த துறையைத்தான் எடுத்து படிக்க வேண்டும், இந்த துறையில்தான் உத்தியோகம் புரிய வேண்டும், அல்லது இந்த சுய தொழில்தான் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் இப்போது பூர்த்தியாகும். அவரவருடைய வயது நிலை ஆசைக்கு ஏற்ப காரியங்கள் சித்தியாகக்கூடிய சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வீரபத்ர சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதிலே இப்போது உங்களுக்கு ஆர்வம் பிறக்கும். குடும்ப சூழ்நிலையை மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சிகளை எடுப்பீர்கள். வறுமையான சூழ்நிலையில் இருந்து பெருமையான சூழ்நிலைக்கு நீங்கள் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இப்போது அமையும். எண்ணம் எப்படியோ செயலும் அப்படி, செயல் எப்படியோ பலனும் அப்படியே. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை கொண்டு வளர வேண்டும். நாம் மட்டுமல்லாமல் நம்முடைய குடும்ப நபர்கள், குடும்ப சூழ்நிலை அனைத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு தீவிரமான செயல்பாடுகள், கடுமையான உழைப்பு, விடாமுயற்சி கொண்டு செயலாற்றும் போது தக்க பலன் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி. மிதுன ராசி அன்பர்களே, துணிவும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கு உங்களிடத்திலே குடிகொண்டு இருக்கும். பிறருக்கு இப்படித்தான் செயல்களை செய்ய வேண்டும், இப்படித்தான் போராடி வெல்ல வேண்டும் என்று காண்பிக்கக்கூடிய முன்மாதிரியான மனிதராக நீங்கள் திகழ்வீர்கள். அனைவரையும் அரவணைத்து செல்வதிலே பெரிய மனிதராக இருப்பீர்கள். பிறருடைய தவறுகளை கூட இப்போது நீங்கள் மன்னிக்க தயாராக இருப்பீர்கள். உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வீர்கள். இப்படியாக புடம் போட்ட தங்கமாக இப்போது நீங்கள் காட்சி அளிப்பீர்கள். மிகச்சிறந்த பலன் கிடைக்கக்கூடிய, அனைவரும் உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பாராட்டக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளி தேவி.
கடகராசி அன்பர்களே, உங்களுடைய உழைப்பு, காத்திருப்பு இதற்குண்டான பலனை இப்போது நீங்கள் அனுபவிப்பீர்கள். நீண்ட நாளைய போராட்டம் முடிவுக்கு வரும். நற்செய்தி உங்களுடைய காதுக்கு கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். பெரிய போராட்டங்கள் முடிவுக்கு வந்து அரிய பெரிய பலனை அனுபவிப்பீர்கள். நீங்கள் உயர்வதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்ப தரத்தையே, குடும்ப சூழ்நிலையே உயர்த்தக்கூடிய நபராக இப்போது நீங்கள் இருப்பீர்கள். திருமணமான நபர் வளரும்போது, நற்பலன்களை அடையும் பொழுது அவருடைய பெற்றோர், அவர் குடும்பம், மனைவி, மனைவி சார்ந்த குடும்பம், இப்படியாக பெரிய வட்டாரத்திற்கு மகிழ்ச்சி உண்டாகும். அப்படியாக உங்களை நினைத்து, உங்களுக்கு கிடைத்த நற்பலன்களை நினைத்து அனைவரும் மகிழக்கூடிய நாளாக இது அமையும். பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதற்குண்டான முயற்சி, உழைப்பு, போராட்டம் நீங்கள் செய்திருக்கும் போது அது வந்து சேரும். அப்படி இல்லாத பொழுது சிறு சிறு சம்பவங்கள், சிறு சிறு நன்மைகள் நடந்து அதற்குண்டான மகிழ்ச்சிகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். சிம்மராசி அன்பர்களே, பாக்கியவானாக இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்கள். தந்தை மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோகம் கிடைக்கும். தந்தை நீங்கள் நினைத்த துறையிலே படிப்பதற்கு அனுமதி, ஆதரவு அளிப்பார். தந்தை மூலமாக கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் சிலருக்கு வந்து சேரும். இப்படியாக அவர்களுடைய நிலைக்கு, விருப்பத்திற்கு ஏற்றவாறு பெரியவர்களிடமிருந்து, பெற்றோரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இந்நாளிலே நல்ல குரு உங்களுக்கு கிடைக்கவும் கூட வாய்ப்பு உண்டு. குருவை எவர் தேடுகின்றாரோ, நல்ல குரு கிடைத்தால் எனக்கு போதும் என்று நினைக்கின்றாரோ, குரு அவரை தேடி வருவார். மனதிலே நினைத்தால் போதும், அந்த தேடல் மனதளவிலே இருந்தால் போதுமானது. அதே போன்று ஆசிரியர்கள் கூட இப்போது உங்களுக்கு பக்கபலமாக, உறுதுணையாக இருப்பார்கள். இன்னும் ஆச்சரியப்படத்தக்க அளவிற்கு உயர் அதிகாரிகள் கூட உங்கள் மீது பரிவு காட்டி உங்களுக்கு நல்ல விஷயங்களை அறிவுரைகளாக கூறுவார்கள். இப்படியாக பிறரிடத்திலிருந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய கடமையிலே இப்போது நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அலட்சிய போக்கு அறவே இருக்கக்கூடாது. கவனக்குறைவு, அலட்சியம், ஒரு காரியத்திலே பற்றின்மை, இதுதான் ஞாபக மறதிக்கு காரணமாக இருக்கின்றது. ஞாபக மறதி என்று சொல்லும் பொழுது அந்த செயல் செய்யும் பொழுது மனது அதில் லயிக்கவில்லை என்பது பொருளாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது நீங்கள் ஞாபக மறதி வரக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது. செய்யக்கூடிய காரியம் படிப்பாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் சுயதொழிலாக இருந்தாலும் சரி, அதில் ஸ்ரத்தை இருக்க வேண்டும். மனது முழுமையாக ஈடுபாட்டோடு இருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நீங்கள் செய்யும் பொழுது, கடமைகளை ஆற்றும் பொழுது, உங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக உங்களுடைய உயரதிகாரி, முதலாளி இவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியருக்கும் நற்பெயர் உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர்.
துலா ராசி அன்பர்களே, பெற்றோர் மகிழும் பிள்ளையாக இப்போது நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அதாவது நல்லவராக, நற்பண்புகள் கொண்டவராக இருப்பீர்கள். அதே போன்று பெரியவர்களாக இருக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் இப்போது சிறப்பாக நடந்து கொண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள். நாம் என்ன செய்தோமோ அதுவே திரும்ப நமக்கு நடக்கும். அது நாம் கல்வியிலே கண்கூடாக பார்க்கலாம். எவ்வளவு தூரம் படிக்கின்றோமோ அவ்வளவு மதிப்பெண்களை பெற முடியும். இப்படித்தான் பாவம் புண்ணியம், நமக்கு வாய்க்கக்கூடிய தாய் தந்தையர், நமக்கு பெற நாம் பெறக்கூடிய பிள்ளைகள், இவர்கள் அனைவருமே. அப்படியாக நீங்கள் எதை செய்தீர்களோ அதுவே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை இப்போது நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அதனால் தர்ம காரியங்கள் செய்வது, ஒழுக்கமாக இருப்பது, இருக்கக்கூடிய கல்வியிலே வேலையிலே சிரத்தையாக முழுமையான ஈடுபாட்டோடு இருப்பது, இதையெல்லாம் சிறப்பாக செய்வீர்கள். செய்ய வேண்டியது அவசியம். இதை உணர்ந்து கொண்டு இன்றைய நாளிலே காரியங்களை ஆற்றினால் மிகச்சிறந்த சாதகமான நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அன்னபூரணி தாயார். விருச்சிக ராசி அன்பர்களே, பக்குவமாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. வீம்பு என்று கூறுவார்கள். வீம்பு அல்லது பிறருக்காக ஒரு காரியத்தை செய்வது, பிறர் என்ன நினைத்து கொள்வார்களோ என்று அச்சப்படுவது எப்படி தவறோ அப்படி பிறர் முன் நாம் செய்து காட்ட வேண்டும் என்று நினைப்பதும் கூட தவறு தான். பிறரை எப்போதுமே நாம் நல்லவர்களாகவே பாவிக்க வேண்டும். நாம் தயிர் தவறு செய்துவிட்டால் பிறர் திருத்துவார்கள், நல்லது செய்துவிட்டால் பிறர் பாராட்டுவார்கள் என்று நினைக்கலாம். அது தவறு கிடையாது. அதே போன்று பிறரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று முடிவு செய்யலாம். அதுவும் தவறு கிடையாது. நாம் இது சிறப்பாக செய்து பிறரை மட்டம் தட்ட வேண்டும் என்று நினைப்பது தவறு. அல்லது தவறாக செய்து பிறரை மாட்டிவிட வேண்டும் என்று நினைப்பதும் தவறு. அப்படியாக அனைவருமே இறைவனுடைய குழந்தைகள் என்று சொல்லும் பொழுது அனைவரும் சகோதரர்களாக ஆகிவிடுகின்றோம். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் உயர்ந்த பண்புகளை கை கொள்ள வேண்டியது அவசியம். இப்படி பக்குவமான மனிதராக, இந்த விஷயங்களை புரிந்து கொண்ட மனிதராக நீங்கள் இருந்தால் இந்நாளிலே உங்களுக்கு சங்கடங்களோ கவலைகளோ ஏதும் இருக்காது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவ சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். ஆடம்பர பொருள் சேர்க்கையும் கூட உண்டு. சிலருக்கு திருமணத்தின் மூலமாக இவையெல்லாம் கிடைக்கும். சிலருக்கு தொழில் செய்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபத்தின் மூலமாக இது கிடைக்கும். அதற்கும் கூட கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த யோகம் இந்நாளிலே உண்டு. அதாவது பிறர் உங்களுக்கு உங்களுடைய வெற்றியிலே துணையாக இருப்பார்கள். நீங்கள் மகிழ்வதற்கு பிறர் காரணமாக இருப்பார்கள். பிறர் என்று சொல்லும் பொழுது திருமணமானவருக்கு வாழ்க்கை துணை, சுயதொழில் செய்யக்கூடியவருக்கு கூட்டாளி, உத்தியோகம் பார்க்கக்கூடியவருக்கு உடன் பணிபுரியக்கூடியவர், அதே போன்று குடும்ப நபர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி.
மகர ராசி அன்பர்களே, வெற்றி ஒன்றே குறிக்கோளாக இந்நாளை நீங்கள் தொடங்குவீர்கள். இந்நாளை தொடங்கும் போதே உங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் இருக்கும். இந்நாள் முழுக்கவும் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்வீர்கள். ஆக்கப்பூர்வமான செயல்கள் என்று சொல்லும் பொழுது எதை உருவாக்குகின்றோமோ அது ஆக்கப்பூர்வமான செயல். அழிவுபூர்வமான செயல் என்று சொல்லும் பொழுது எதை முடிவுக்கு கொண்டு வருகின்றோமோ அது அழிவுபூர்வமான செயல். அப்படியாக இப்போது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். நல்ல செயல்களை, அனைவருக்கும் பயனுள்ள செயல்களை செய்வீர்கள். உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள் உங்களை உயர்த்தும். நீங்கள் பெற வேண்டும் என்று நிர்ணயித்த வெற்றி இலக்கை இப்பொழுது அடைவீர்கள். இவை எல்லாமே உங்களுக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்கும். மனமகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இது அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். கும்பராசி அன்பர்களே, எண்ணி துணிக கருமம் என்று கூறுவார்கள். அப்படியாக வள்ளுவருடைய வாக்குக்கு ஏற்றபடி இப்பொழுது நீங்கள் அதிகமாக சிந்தனை செய்து ஒரு காரியத்தை, ஒரு செயலை முடிவு செய்து விட வேண்டியது அவசியம். காலம் தாழ்த்துவது, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கூறுவது, அலட்சியமாக இருப்பது, இவற்றையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய வயதுக்கு ஏற்ப, உங்களுடைய நிலைக்கு ஏற்ப நல்ல முடிவுகளை இன்றைக்கு நீங்கள் சிந்திக்கும் பொழுது நல்ல ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஞானம் பிறந்தது என்று கூறுவார்கள். ஞானம் கிடைத்தது, அருள் கிடைத்தது, ஒளி கிடைத்தது, உள்ளுணர்வால் நமக்கு காரியம் ஜெயித்தது என்றெல்லாம் கூற கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனக்கு தோன்றியது, அதை செய்தேன், பலித்து விட்டது என்று கூறுவார்கள். இப்படி சுபஸ்ய சீக்கிரம் என்று கூறுவார்கள். நல்லதை சீக்கிரமாக செய் என்று. அப்படியாக இப்பொழுது நீங்கள் நல்ல முடிவுகளை எடுக்க முற்பட்டால் நல்ல முடிவுகள் கிடைத்து வாழ்க்கை தரம் உயரும். உங்களுக்கும் பிறருக்கும் பயனுள்ள விஷயங்களை நீங்கள் செய்வீர்கள். தர்மவானாகவும் கூட சிலர் இருப்பார்கள். இப்படியாக இது சாதகமான நாளாக, கை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராமச்சந்திரமூர்த்தி. மீனராசி அன்பர்களே, உங்களுடைய நிலையிலே இப்போது உயர்வை பெறுவீர்கள். வாடகை வீட்டிலே இருக்கக்கூடிய ஒருவர் சொந்த வீட்டிற்கு போக வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வருவர். அதே போன்று இரு சக்கர வாகனத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் நான்கு சக்கர வாகனம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பார். சாதாரண நிலையில் பணியில் சேர்ந்த ஒருவர் பதவி உயர்வு பெற வேண்டும், பணி நிரந்தரம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருப்பார். கல்வியிலும் கூட அப்படித்தான். தேர்ச்சி சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒருவர் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்று எண்ணுவீர்கள். இப்படியாக உயர வேண்டும், வளர வேண்டும், வெல்ல வேண்டும் என்ற ஆர்வம் பிறக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா. இந்நாள் அனைவருக்கும் சக்தியை தரக்கூடிய சாதகமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.